எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னா, துப்பு வாழை மீன்லேருந்து நம்ம வந்து மீன் தித்திப்பு தாங்க நம்ம பண்ண போகிறோம். இது வந்து துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த வாழை கருவாடெல்லாம் விற்கும் இல்லையா, பெரும்பாலும் கருவாடுனால கடையில் பாக்கெட் போட்டுலாம் விற்கும் இல்லையா, அந்த கருவாடு தாங்க, மீன் தாங்க இது. இந்த மீன் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து நம்ம வந்து மீன் தித்திப்பு பண்ணலான் இருக்கோம். இது வந்து பழங்கால ரெசிபி, இப்போ உள்ள ரெசிபி கிடையாது, புதுசாக உள்ள ரெசிபிலாம் ஒன்றும் கிடையாது. இது அந்த காலத்துலேருந்தே இந்த மீனை வந்து ஒரு ரெண்டு ஸ்டைலாக செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்று இந்த தித்திப்பில் செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்னொன்று வந்து மிளகு சீரகம் வச்சு லைட்டாக புளி ஊற்றி ஒரு இந்த குழந்தை பெத்தா மீன் குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மீன் வந்து அதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்பா சாப்பிட்றத விட இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது தான் இந்த மீனுக்கு வந்து டேஸ்ட்டு கூடுதலான சுவையும் கிடைக்கும். வறுத்து சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் மீன் பாருங்கள், எப்படி ஒரு வெள்ளி தகுடு மாதிரி எவ்வளோ பள பளன்னு இருக்குன்னு பாருங்கள். நல்லா மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். பாருங்கள் செவுலெல்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப சுலபங்க, ரொம்ப ஈஸி. இந்த வாழை வந்து இந்த வாழை வந்து நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சி இழுத்துட்டாலே அந்த ரெக்கை வந்து அப்படியே வந்துடும், படபடன்னு வந்துடும். அப்படியே நம்ம துணியிலேருந்து நம்ம ஸ்ப்ரில்ல பிச்சை எடுத்து அப்படி வரும், அந்த மாதிரி வந்துடும், படபடன்னு வந்துடும் வந்துடும். இந்த சுண்ணா இது வந்து இந்த மீனுக்கு மேலே இருக்கிறது வந்து சுண்ணாம்பு. சுண்ணாம்பு சத்து அதிகம் உள்ள மீன் இந்த மீன். இதை வந்து க்ளீன் பண்ணாமல் நம்ம வந்து சமைக்கக்கூடாது. இதை வந்து நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் ஏதாவது நம்ம வந்து ஜாமான் கழுவுறதுக்கு ஏதாவது புதுசாக ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கி வச்சுருந்தோம்னா அந்த ஸ்க்ரப்பரை வச்சோ, இல்லைன்னா உங்கள் வீட்டில் தரை வந்து சொர சொரன்னு இருந்துச்சுன்னா அந்த தரையில் வச்சோ, அதாவது சிங்கு வந்து சொர சொரன்னு இருந்துச்சுன்னா இல்லை ஒரு கல்லில் வச்சு நம்ம தேய்ச்சி இந்த மீனை வந்து நல்லா வெள்ளையாக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா இது வந்து அதிகப்படியான சுண்ணாம்பு சத்து நம்ம வயிற்றுக்குள்ளே போனாலும் வயிறு வந்து வலிக்கும், வயிறு வந்து புண்ணாகும். மீன் வந்து அவ்வளோ சத்து உள்ள மீனுங்க இந்த மீன். அதனால் வாங்க நம்ம இதை வந்து இந்த ரெக்கையெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இதை நல்லா தேய்ச்சி கழுவி நம்ம மஞ்சத்தூள்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க நம்ம சுண்ணாம்பு வாழை மீன் தித்திப்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து மீனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அந்த சுண்ணாம்பெல்லாம் போகிற அளவுக்கு கத்தியை வச்சு நல்லா சுரண்டி ரெண்டு சைடுமே நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது பேர் சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க, துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க, சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிக அதிகமான சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிற மீன் இது வந்து. வாங்க இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டோம். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிச்சு வெடித்து வரட்டும். அதில் இஞ்சி சேர்த்துக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி நான் வந்து பொடிசாக கட் பண்ணியே வச்சுருக்கேன். அந்த இஞ்சி சேர்த்துக்கிறேன்.
நம்ம இந்த மசாலாவில் தான் நம்ம வந்து இந்த துத்து துப்புவால் தித்திப்பு நம்ம வந்து வைக்க போகிறோம். வேறு எந்த மசாலாவுமே இதுக்கு கிடையாது. அடுத்ததாக சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். உரிச்சு வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து நீங்கள் பெரிய வெங்காயத்தில் செய்கிறத விட சாம்பார் வெங்காயத்தில் செய்யும்போது இன்னும் சு சு அருமையான வந்து ஒரு ருசி கொடுக்கும். அடுத்ததாக ஒரு பத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பத்து இல்லை, ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இது வந்து தித்திப்புன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கணும். நமக்கு வந்து இனிப்பு கம்மியாக இருந்தால் சாப்பிட பிடிக்காது எந்த ஒரு பொருளுமே. அதனால நான் வந்து கொஞ்சம் இனிப்பாக வந்து நான் கொஞ்சம் காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ராவே ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் காரம் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம் இல்லையா, வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இதில் வதக்கிக்கலாம். துருவி போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் இல்லை உங்கள்கிட்ட பத்தை போட்டு நீங்கள் பீஸ் பீஸாக வெட்டி போட்டுக்கிட்டாலும் சரி, சும்மா லேசாக வதக்கிட்டு நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம சுண்ணாம்பு வாழை மீனை நம்ம கழுவி எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, மசாலா வதக்கியாச்சு. அதையும் நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டோம். சூப்பராக இருக்குது. அரைச்சிட்டு வந்ததும் நல்லா அருமையாக இருக்குது. மசாலாவே அவ்வளோ வாசனையாக இருக்குது. அடுத்து நம்ம வந்து இந்த சுண்ணாம்பு வாழை தித்திப்பை வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வாங்க, நம்ம வாழை வாழை மீன் தித்திப்புக்கு நம்ம ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு ஒரு ஒன் பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து கடுகு சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு பெரிய பல்லு பூண்டு அது, அதனால ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டு கூடயே ஒரு கைப்பிடி சாம்பார் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் ஒரே ஒரு புளிப்புக்காக லைட்டாக ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி தான் சேர்க்கணும். ரொம்ப தக்காளி போட்டோம்னா தித்திப்போட கலர் வந்து மாறிடும். ஏன்னா அந்த சுண்ணாம்பு வாழை தித்திப்பு வந்து எல்லோ ரைஸாக இருக்கணும். தக்காளி ரொம்ப போட்டோம்னா அப்புறம் ரெட்டிஷாக ஆகிடும். அதுக்காக தக்காளி ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இந்த வெக்கா வெங்காயமும் தக்காளியும் வதங்கி வர்றதுக்கும் இந்த தித்திப்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, போதும். இதுக்கு மேலே வதங்கினா மசாலா வந்து கலர் மாறிடும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் மசாலா வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். ஏன்னா அது கொதித்து இந்த மசாலா வாசனை போகணும் இல்லையா, சுண்டி வரணும் இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து குட்டி ஸ்பூனு, அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஸ்பூன் அளவுக்கு அது வந்து அரை ஸ்பூன். அங்கே நல்லா எல்லோயிஷாக நம்ம மஞ்சத்தூள் போட்டோன்னா நல்லாயிருக்கு, வாசனையும் செம்மையாக இருக்குது. இப்போ இந்த மசாலா நல்லா கொதித்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா கொதிக்கட்டும், மசாலா வாடை நல்லா போகட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வாங்க, நம்ம நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு பதமும் வந்துருச்சு, கெட்டி பதமும் ஓரளவுக்கு வந்துருச்சு. இந்த தித்திப்பு வந்து ஓரளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். வாங்க, நம்ம வாழை மீன் வெட்டி வச்சுருக்கிற வாழை மீனை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வெட்டின எல்லா மீனையுமே நான் வந்து தித்திப்பில் போடலை, கொஞ்சம் பொரிக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கரெக்டான பதமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும் இந்த தித்திப்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம்.
அப்படியே நம்ம மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். நான் அடுப்பை வந்து ஃபுல் சிம் பண்ணிட்டேன். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி இருக்கட்டும். நான் வந்து அடுப்பை வந்து ஃபுல் சிம் பண்ணிட்டேன். பாருங்கள், வாழை மீன் தித்திப்பு நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. நல்லா எவ்வளோ அருமையாக வந்துருச்சுன்னு பாருங்கள். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும் இந்த மீன். வெந்துருச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட்டு. வாழை மீன் தித்திப்பு வந்து அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மசாலா வந்து மீன்லேருந்து பிரியவே கூடாது. அப்படியே மீனோட அப்படியே அப்சர்வ் ஆகி இருக்கணும். அப்போ தான் இந்த தித்திப்பு வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா திக்னஸ் வந்து நல்லா அந்த மீனோட ஒட்டி வர்ற மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த சுண்ணாம்பு வாழை மீன் தித்திப்பு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான மீன் தாங்க. நான் வாங்கின அந்த ரெண்டு மீனே ஐம்பது ரூபா தாங்க. அதனால் வந்து ரொம்ப ஜாஸ்தி காசும் கிடையாது. குழந்தைங்க ஒரு முள் தான், முள்ளுலாம் ரொம்ப இருக்காது. இந்த மீன் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதிலே மீன் புட்டும் வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீனையும் லேசாக அவிச்சிட்டு நம்ம உதுத்து விட்டுட்டு நம்ம வந்து பிச்சு உதுத்து விட்டுட்டு நம்ம புட்டும் செய்யலாம். முட்டை போட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.